Hi hello friends, welcome back to our channel Friends Teckies. இன்றைக்கி நம்ம ஆட்டு தவளை எப்படி கறி வைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். தவளை பிடிக்காதவங்க ப்ளீஸ் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது நம்ம நார்மலாக பார்க்குற தவளை கிடையாது, இது வந்து ஆட்டு தவளை, சரிங்களா? லாஸ்ட் வீடியோவில் அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு போட்டிருந்தோம். இப்போது நம்ம கட் பண்ணும்போது கவனமாக அந்த கணுக்களில் கட் பண்ணணும். அப்போ நமக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், சரியா? அப்புறமா எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணி பீஸ் பீஸாக எடுத்துடலாம். இப்போது கட் பண்ணி எடுத்துட்டோம். அப்புறம் அரை முறி தேங்காவை நல்லா திருவி எடுத்துக்கலாம். நமக்கு தேங்காய் இதோட மெயின் விஷயமே தேங்காய் தான். அதாவது தேங்காய் பால். தேங்காய் பால் தான் நம்ம ஆட்டு தவளையோடைய க குழம்புக்கு சூப்புக்கும் முக்கியமான ஒன்று. இப்போ தேங்காயை துருவி எடுத்துக்கலாம். இதை மீட்டையும் கழுவி எடுத்துக்கலாம். நம்ம இப்போது தேங்காவும் தவளையும் ரெடியாக இருக்குது. அப்புறமா கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் அதுக்கு வேணும், கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காயிலேருந்து தேங்காய் பால் எடுத்துருக்கோம். தேங்காய் பால் கெட்டியாக இருக்கணும்ல, கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த தேங்காய் பாலில் இந்த ஆனியன், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இறைச்சி இதையும் போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதித்து நமக்கு தெரியும் அதோடய ஃப்ளேவர், அந்த வாசனை வரும்போது தெரியும். இதில் தேவைக்கு கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்புறம் ரெண்டு மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாம். காரத்துக்கு வேணும்னா, இல்லை பெப்பர் மட்டும்னாலுமே ஓகே தான்.
தேங்காய் பால் கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்து கொதிக்க வைக்கணும், சொல்ல மறந்து.
இப்போது பார்த்திங்கன்னா அதோட அந்த இறைச்சி எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், ஒரு சிக்கன் மாதிரி தான் இருக்கும். இப்போ நல்லா குக் ஆயிருச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த சூப்பை வந்து எடுத்துடலாம், சரியா? இப்போது நாங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் பண்ணியிருக்கோம். ஆனால் இதை நம்ம வந்து விறகு அடுப்புலேயோ இல்லைனா கேஸ் அடுப்புலேயோ வச்சு பண்ணோன்னா இதோட டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். சூப்பை நம்ம தனியாக ஒரு பாத்திரத்துக்கு ஊற்றி மாற்றிடலாம். இதை வந்து அப்படியே குடிச்சிடலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆட்டுத்தவளையோடைய சூப் குடிக்கிறதுனால, அதை குழம்பா சாப்பிட்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு நம்ம லாஸ்ட் வீடியோவிலேயே போட்டிருக்கோம். பார்க்கலன்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக காஞ்ச மிளகா, அதாவது வர மிளகா, கொஞ்சமாக மல்லி தனியாக ஆட் பண்ணிவிட்டு அது கூடயே கொஞ்சம் குரு மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அதாவது நல்ல மிளகா ஆட் பண்ணி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம இப்போது தனியாக இறைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, வே வேக வச்சது, அது கூட இதையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கிறோம். தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல் பிடிக்கலன்னா நீங்கள் என்ன எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் தேங்காய் இதுவும் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த சூப்பில் கொஞ்சமாக விட்டுக்கலாம், சரியா? அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க வச்சு இறக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஆட்டு தவளையோடைய மீட், அதாவது இறைச்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம், சாப்பிட்லாம். அந்த சூப்பையும் குடிச்சிடலாம். அது அவ்வளோ ஹெல்தி, அதில் நிறைய benefits இருக்குது. மெயின் விஷயம் என்னென்னா, சின்ன பிள்ளைங்க நல்லா ஒல்லியாக இருப்பாங்கள்ல, ஒல்லியாக ஸ்ட்ராங்காக இருந்தால் பரவாயில்ல, ஒல்லியாக இருந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிற பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது அவ்வளோ ஹெல்தி அண்ட் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. நீங்களும் கிடைக்கும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? Thank you for வாட்சிங். பாய்.